அனைவருக்கும் வணக்கம். TNUSRB SI exam சம்மந்தமான ஒரு முக்கியமான ஒரு வீடியோ தான். டிசம்பர் 21, 2025 அன்று நடைபெற்ற எழுத்துத் தேர்வு எப்போ ரிசல்ட் எதிர்பார்க்கலாம் அப்படின்னா ஜனவரி இரண்டாவது வாரத்திற்கு மேலே, அதாவது இந்த மாத கடைசிக்குள்ளே 20ஆம் தேதியிலிருந்து 29க்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக எஸ்ஐ எழுத்துத் தேர்வோட ரிசல்ட்டை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மொத்தம் எத்தனை லட்சம் பேர் எழுதியிருக்காங்க அப்படின்னா 1.78 லட்சம் பேர் எழுதியிருக்காங்க. இது மாநிலம் முழுவதும் கிட்டத்தட்ட 44 சென்டர்ஸில் இந்த எக்ஸாம்ஸ் நடந்துச்சு. எவ்வளோ காலி பணியிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1299, கிட்டத்தட்ட ஒரு 1300 போஸ்டிங்ஸ் கூட வச்சுக்கோங்க. இதில் 100க்கு 30% பேர் வருகை தரவில்லை. ரெண்டாவது, இந்த கொஸ்டின்ஸோட பேட்டர்ன் வந்து இது வரைக்கும் அந்த கொஸ்டின்ஸ்லேயே கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. இதில் கேட்டக்கூடிய இந்த ஜிகேவுமே சைக்காலஜியும் கொஞ்சம் கொஸ்டின்ஸ் வந்து 2018ஓட மாடலில் இருந்ததுனால டைம் பத்தாமல் போச்சு. வரலாறு கேள்விகள் இடம்பெறல, தமிழ் கேள்விகள் இடம்பெறல, கேள்வியோட தன்மை மாறுபடுது, கேள்வி கேட்குற அந்த விதமும் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. ஆப்ஷனில் ஒரு சில குழப்பமான ஆப்ஷன்ஸ் வச்சுருந்ததுனால கட் ஆஃப் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் குறையும் தெரியும். இந்த கட் ஆஃப் அப்படின்றது நீங்கள் எந்த கம்யூனலாக இருந்தாலும் நான் தெள்ள தெளிவாக சொல்லிடுறேன். 90 முதல் 100 கொஸ்டின்ஸ் வரைக்கும் நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னா ஃபிசிக்கலை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு நாளில் நீங்கள் டக்குன்னு ஃபிசிக்கலெல்லாம் இப்போ ரிசல்ட்டு வந்த பின்னாடி நீங்கள் ஃபிசிக்கலை ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களால் அந்த ஃபிசிக்கலில் 2 ஸ்டார் வாங்குறதுக்கு போதுமான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். எடுத்துக்காட்டு எந்தெந்த ஈவெண்ட்டில் நம்மளால் வாங்க முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோப்பு, லாங் ஜம்ப்பு, இது ரெண்டுமே வந்து ஓரளவு வார்மப்போடு இருந்தால் தான் டபுள் ஸ்டார் வாங்க முடியும். 4.50 மீட்டர் தாண்டினா லாங் ஜம்பில் உங்களுக்கு 2 ஸ்டார் கிடைக்கும். ரோப் ஏறுறதுல 6 மீட்டர் தாண்டினா உங்களுக்கு 2 ஸ்டார் கிடைக்கும். ரெண்டாவது 1500, அதாவது 1500 7 நிமிஷத்துக்குள்ளே உங்களால் அந்த டாஸ்க்கை கரெக்டாக செய்யணும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா தினந்தோறும் 3 கிலோமீட்டராவது ரன்னிங்கோ ஜாக்கிங்கோ கம்பல்சரி நீங்கள் அந்த பயிற்சியை மேற்கொள்ளணும். திருதுப்புன்னு ஒரு நாள் நம்ம ரிசல்ட் வந்த பின்னாடி நம்ம அதை மேற்கொள்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய உடல்நிலை ஒத்துழைக்காது. நம்மளால் 24 மதிப்பெண்களுக்கு போதுமான மதிப்பெண் எடுக்க முடியாமல் இன்னொரு காரணமாக மாறிடும். ஏன் இதை சொல்கிறேன்னா 1:5 அப்படின்றது உடல் தகுதி தேர்வுக்கு அப்புறம் 1:2 அல்லது 1:3ன்னு மாறும். அப்போ உடல் தகுதி தேர்வை வச்சு தான் உங்களுக்கு நேர்காணலே. அந்த நேர்காணலுக்கு நீங்கள் செல்லணும் அப்படின்னா உடல் தகுதி தேர்வு ரொம்ப ரொம்ப கட்டாயம்.
இதில் இந்த பார்ட்டு ஏ 80 கொஸ்டின்ஸ் இருக்குல்ல, இந்த 80 கொஸ்டின்ஸில் மேக்ஸிமம் அந்த 60+ கொஸ்டின்ஸ் அல்லது 65+ கொஸ்டின்ஸ் வாங்கிடலாம். மீதி இருக்க இந்த பார்ட் பி 60இல் எப்படி பார்த்தாலும் நமக்கு தெரிஞ்ச கொஸ்டின்ஸ் ஒரு 20 இருக்கும். அப்போ ஆப்ஷன் நம்ம மாற்றி போடுறது, ரிப்பீட்டாக போடுறது அப்படி இப்படின்னு சொல்லி கண்டிப்பாக ஒரு 38 அல்லது 35 கொஸ்டின்ஸ் வாங்கிட்டோம் அப்படின்னாலே உங்களுக்கு அந்த 90 கிராஸ் ஆயிரும். நான் மீண்டும் சொல்கிறேன், எந்த கம்யூனலாக இருந்தாலும் நீங்கள் ஆண் போட்டியாளர்கள் அப்படின்னா 90லேருந்து 100 கொஸ்டின்ஸ் நீங்கள் போட்டிருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு உடல் தகுதி தேர்வுக்கு உங்களுக்கான ஹால் டிக்கெட் வந்துடும். அதே இது பெண் போட்டியாளர்கள் அப்படின்னா 81லிருந்து 88க்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு அத்தனை கொஸ்டின்ஸ் நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகபட்ச சான்ஸ் கிடைக்கும். இதே இது தமிழ் வழி பிஎஸ்டிஎம் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக உடல் தகுதி தேர்வுக்கு தயாராக 100% வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த கொஸ்டின்ஸ் கஷ்டம், ரெண்டாவது அந்த கட் ஆஃபில் தமிழ் வழியில் படித்த மாணவர்கள் இருப்பாங்க அப்படின்றது கொஞ்சம் டவுட்டு தான் எல்லா கம்யூனல்லையும். ஏன் அப்படின்னா இப்போ கொஸ்டின்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக வந்துச்சுன்னா கட் ஆஃப் வந்து கண்டிப்பாக 0.5ல் கூட மாறும். ஆனால் இங்கே வந்து கொஸ்டின்ஸ் கஷ்டமாக கேட்டதுனால ஒரு மேஜர் டிஃப்ரெண்ட்டு ஒரு போட்டியாளருக்கும் இன்னொரு போட்டியாளருக்கும் கிட்டத்தட்ட ஒரு 3 அல்லது 4 கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் வரும். அப்போ தமிழ் வழி பிஎஸ்டிஎம்ன்றது இங்கே மேஜராக ஒரு ரோல் ப்ளே பண்ணும். இதே இது நீங்கள் தமிழ் வழி பிஎஸ்டிஎம் வச்சுருக்கக்கூடிய பெண் போட்டியாளர்கள் அப்படின்னா கண்டிப்பாக நீங்களாம் ஃபிசிக்கலை ஸ்டார்ட் பண்ணி இந்நேரம் அதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கலாம். இந்த ஜனவரி 2ஆம் வாரம் கண்டிப்பாக உங்களுக்கு முடிவு வந்துடும். ஏதை நான் நம்பி சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு 2ஆம் நிலை காவலர் தேர்வு முடிவு கண்டிப்பாக டிசம்பருக்குள்ளே நம்ம வந்துடும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அவங்க அப்டேட் பண்ணி இப்போ அவங்க எங்கே போயிட்டாங்க, செலெக்ஷன் லிஸ்ட்டு உடல் தகுதி தேர்வுக்கு 22லிருந்து 2/2/2026 அதுக்குள்ளே டாஸ்க்கை அவங்க எவ்வளோ வேகமாக முடித்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்க முடியுமோ அந்தளவு அவங்க ரொம்ப வேகமாக போய்கிட்டுருக்கு. எஸ்ஐ தேர்வும் அப்படி தான், நமக்கான நேரம் உடல் தகுதி தேர்வுக்கு கொடுக்க முடியாத அளவு இருக்கும். 20 நாள் 25 நாள் தான் இருக்கும். அதுக்குள்ளே நம்மளால் என்ன செய்ய முடியாது, அசம்ஷன் பண்ணி நம்மளோட டாஸ்க்கை வாங்க முடியாது. ஸோ நீங்கள் இப்போ இருந்தே அந்த 90க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னாலே உடல் தகுதி தேர்வை கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யுங்க, மேற்கொள்ளுங்க. அடுத்து இந்த கட் ஆஃப் தொடர்பாக இன்னும் ஒரு சில டீட்டெயில் இருக்குது. உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், கிரேஸ் கொஸ்டின்ஸ் வந்து 5 முதல் 7 கொஸ்டின்ஸ் வரைக்கும் நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. மினிமம் ஒரு 4 கொஸ்டின்ஸ் அப்படின்னாலும் நான் சொன்ன கட் ஆஃப் தான் வந்து நிற்கும் 107 பிசிக்கு. அந்த 107ல் ஒரு 2 கொஸ்டின்ஸ் கூட நமக்கு மைனஸ் பண்ணாலும் 105. அப்போ 100லேருந்து 105 வரைக்கும் கிடைக்க அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. நான் அதை தான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இங்கே இப்போ ஒவ்வொரு கம்யூனிகளுக்கும் இது நான் சொல்கிறது தோராயமாக தான், கிரேஸ் மார்க்கை பொறுத்து தான். இப்போ ஜென்ரலுக்கு வந்து 112 ±2, பிசிக்கு 107 ±2, பிசிஎம் முஸ்லீம்ஸ்க்கு 87 ±3. இதே இது நீங்கள் பிஎஸ்டிங்க வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு 81 மதிப்பெண்ணே போதுமானது.
அடுத்து எம்பிசி டிஎன்சி அப்படின்னா 101ன்னு கொடுத்துருக்கேன். அந்த இடத்துல கிரேஸ் மார்க் வர்றதை பொறுத்து தான் cut off will be change. அடுத்து எஸ்சி அப்படின்னா 88 + 2, அதாவது ப்ளஸ் ஆர் மைனஸ் 2ன்னு வச்சுக்கலாம். கிரேஸ் மார்க்கு உங்களுக்கு 3 கொஸ்டின்ஸ் அதிகபட்சம் போச்சு அப்படின்னா நான் சொன்ன மாதிரி அந்த 91க்கு மேலே தான் வரும். 90 91க்கு அதிகபட்ச சான்ஸ் இருக்குது எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு. அது மட்டும் இல்லை, இந்த கம்யூனலில் நீங்கள் பிஎஸ்டிஎம் வச்சுருந்தீங்க அப்படின்னா கட்டாயம் நீங்கள் இத்தனை கொஸ்டின்ஸ் நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னா உடல் தகுதி தேர்வை கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யலாம், நம்பிக்கையோடு தொடங்கலாம். வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாக இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா இந்த அளவு கொஸ்டின்ஸ் வந்து எஸ்ஐ தேர்வுலேயே இது வரைக்கும் நடந்ததுலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றமான ஒரு கொஸ்டின்ஸ். அதாவது பார்க்குறதுக்கு ஈஸி மாதிரி இருக்கும், பட் ஆனால் அது ஒரு மாடரேட்டான கொஸ்டின்ஸு. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா அந்த ஒரு சில போட்டியாளர்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு சில டாபிக்ஸ்லாம் இருக்கும். அந்த டாபிக் எதுவுமே இங்கே இடம் பெறலை. அது எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு ட்ராபேக்காக இருந்துச்சு. ரெண்டாவது சைக்காலஜி வந்து நம்ம இதுதான் சொல்லி நம்ம ஃபிக்ஷனாக ஒரு ஆப்ஷன் எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா அங்கே டிரான்ஸ்லேஷன்ஸ் ஒரு சில எரர்ஸும் ஆப்ஷன்ஸில் ஒரு சில குளறுபடி இருந்ததுனால நம்மளை யோசிக்க வச்சு அங்கே நேரம் ரொம்ப கடந்து போயிடுச்சு. ஸோ அதனால் நம்ம சரியாக வாட்ச் பார்க்காம பார்ட் பியில் நம்ம போதுமான டயத்தை நம்மளால் என்ன செய்ய முடியல, அட்டென்ஷன் கொடுத்து அதை பெட்டராக நம்மளால் பண்ண முடியல. இந்த காரணத்தால் தான் கண்டிப்பாக கட் ஆஃப் வந்து உங்களுக்கு ரெடியூஸ் ஆகும்னு சொல்லி நம்ம தெளிவாக இந்த வீடியோ முன்கூட்டியே கொடுத்துருந்தோம். ரெண்டாவது இதில் வந்து இந்த கெமிஸ்ட்ரி ரிலேட்டடாக கொஸ்டின்ஸ் வச்சதுனால அந்த அப்பியரன்ஸு நிறைய பேரை வந்து ரொம்ப பயமுறுத்திடுச்சு எக்ஸாம் ஹாலுக்குள்ளே. ஸோ கண்டிப்பாக டிக்ரீஸ் தான் ஆகும். பாசிட்டிவாக இருங்க. நன்றி.